வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பராக நீங்கள் இருந்துச்சு. நம்ம கொடுத்த ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்து ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி என்ன நம்பர் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். நமக்கு நாற்பத்தி ஒன்று, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எட்டு, அதாவது எழுநூற்றி இருபத்தெட்டு. அதே மாதிரி ஐம்பத்தி பதினஞ்சு, முந்நூற்றி எண்பது. செம்மையாக ஒரு வின்னிங் நம்ம கொடுத்தல வந்து சூப்பராக வந்து எட்டாம் மூணாம் நம்பர் அழகாக செட் ஆயிருந்தது. அதே மாதிரி ஜீரோ செட் ஆயிருந்தது. நம்ம அப்படி தான் கொடுத்தோம். அங்கே வந்து பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தோன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தோம் சூப்பராக இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது ஒரு மணி ஷோக்கு அதே கொடுத்தோம்னா மூணாம் நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி வந்து ஜீரோ ரெண்டு நம்பருமே நமக்கு அடிச்சு முந்நூற்றி எண்பதுங்கிறது நம்பர் நமக்கு அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து நம்ம கொடுத்தல வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம் எட்டு அல்லது மூணு, இந்த ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக இடத்துல வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி சி போர்டு வந்து ரெண்டாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டு நமக்கு ரெண்டாம் கன்ஃபார்மாக வந்து நமக்கு ஜீரோ, ரெண்டாம் நம்பர் அல்லது ஜீரோ, அது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. அதே சேம் நம்பர் தான் நமக்கு விழுந்துருச்சு. ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம கொடுத்த மாதிரியே நமக்கு என்ன நினச்சாங்க பாருங்கள், எட்டாம் நம்பர் இது ஏழுக்கு எட்டு அல்லது மூணு, அதே மாதிரி இங்கே வந்து எட்டுக்கு அல்லது ஜீரோ, இந்த தான் எதிர்பார்த்தோம். அதுதான் இங்கே நம்ம நம்மளும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு அதே மாதிரி தான் ஆடிக்காங்க, மாற்றி ஆடலை, சரிங்களா? அப்போ அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னமா நம்பர்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி ஆறு மணி ஷோவுக்கும் அதே மாதிரி நம்ம எட்டு மணி ஷோவுக்கும் பார்க்க போகிறோம். இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்கள் கடைசியில் நமக்கு லாஸ்ட்டில் ஒரு போடாது நமக்கு கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது. கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாரு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஆறு மணிக்கு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம் ஏபியில். அதே மாதிரி எட்டு மணிக்கும் நம்ம ஏபியில் வந்து நமக்கு ரெண்டு நம்பர் கொடுக்குறோம், கன்ஃபார்ம் நம்பர். அது ரெண்டு நீங்கள் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம கன்ஃபார்ம்னு சொல்லி கொடுத்தோம்னா கண்டிப்பாக ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராது கட்டாயமாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆக போகாது. இல்லை நம்ம அதிகபட்சமாக ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகணும்னு நம்ம வச்சு பிளான் பண்ணி தான் கொடுக்குறோம். ஃபைனல் கடைசி கட்டத்தில் நமக்கு ஒரு நம்பராவது வின்னிங் வரும், அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்குறோம். அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பருங்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு ஏ போர்டில் அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் மூணு. மூணுக்கு நம்ம கணக்கு போடும்போது தெரிஞ்சிடும், மூணுக்கு அஞ்சு தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் கணக்கு வருது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னுங்கிறத எடுத்துக்கங்க. கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. நீங்கள் உங்கள் கணக்கில் எப்படி வருது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக மூணாம் நம்பர் வச்சு ப்ளே ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும், சரிங்களா? அப்படி இல்லை அஞ்சாம் நம்பர் வரலங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சாம் நம்பர் வரலன்னு என்ன வரும், எட்டாம் நம்பர் வரும். அந்த இடத்துல ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்கலாம் எட்டு, அதாவது நம்ம வந்து நேற்று எட்டு நம்பர் கொடுத்தோம், எட்டு மணி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு, ஆனால் வரல. ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, மூணாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நமக்கு மறுபடியும் அந்த அந்த நம்பர் வராததுக்கு எட்டாம் நம்பருக்கு மறுபடியும் கூட மூணு எட்டுன்னு திரும்பி வரலாம், இல்லை அஞ்சு எட்டுன்னு வரலாம். நம்ம நேற்று ரெண்டை கொடுத்தோம், ரெண்டு நம்பர் கொடுத்தோம் இல்லையா? நேற்று ஆறு மணி ஷோவுக்கு நம்ம ஒரு மணி ஷோவுக்கு நம்ம என்ன கொடுத்தோம், ஒரு மணி ஷோவுக்கு எட்டு வரணும் அல்லது மூணு வரணும், அதுதான் கொடுத்தாங்க. வரல, மூணாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் அதே மாதிரி இப்போ அஞ்சு வரணும் எட்டு வரணும் கொடுக்குறோம். இதில் அஞ்சாம் நம்பர் வந்தால் ஓகே, இல்லைன்னா எட்டாம் நம்பர் தான் வரும். சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கணக்கு வருது. உங்களுக்கு எது இதில் மேட்ச் ஆகுது, அஞ்சா அல்லது எட்டா அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர். ஏன்னா எட்டுக்கு எட்டாம் நம்பருக்கும் உங்களுக்கு மூணாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். இந்த ரெண்டு நம்பருமே பர்ஃபெக்டாக செட் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இது ஓகே, இந்த மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு வாங்க வைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னா நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். நாலாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். என்ன கணக்குங்க நாலாம் நம்பர்? எட்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் வர மாதிரி தான் தெரியுது எனக்கு. உங்கள் கணக்கில் அது நாலு நம்பர் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கங்க. பேசிக்காக நமக்கு நாளைக்கு ஆறு மணி ஷோக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மேலே நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு உள்ளே வந்திருக்குல்ல, நாற்பத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று அம் பதினஞ்சு அப்படின்னு உள்ளே வந்திருக்குல்ல. அப்போ இந்த சேம் நம்பர் தான் இங்கே கீழே இறக்குவாங்க, மாற்றி இறக்க மாட்டாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக நமக்கு பி போர்டில் தான் கிடைக்கிது. பி போர்டில் உங்களுக்கு அது கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்க, இப்போ நாலாம் நம்பர் பி போர்டில் வரலங்க, நீங்கள் என்னங்க பண்ணுவீங்கன்னா அடுத்து ஆறாம் நம்பர். நம்ம ஒரு சாய்ஸ் இல்லைன்னா ஒரு சாய்ஸ் கண்டிப்பாக. ஏன்னா ரெண்டு ரெண்டு நம்பருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா எப்போயுமே வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆடுனாங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் வந்து சின்ன நம்பர், நாலாவோட பெருசு ஆறாம் நம்பர். இப்போ வந்து பாருங்கள் அஞ்சாம் நம்பரு சிறுசு பெருசு, அதை விட பெருசு வந்து உங்களுக்கு என்ன வருது, உங்களுக்கு எட்டாம் நம்பர் வருது. அப்போ நமக்கு இங்கே பாருங்க, இங்கேயும் பெருசு, இதை இந்த நம்பருக்கு இந்த நம்பருக்கு ஒரே மாதிரி இது வந்து அஞ்சாம் நம்பர், இது நாலு நம்பர், இதை விட இது ரொம்ப சின்னது. சரிங்களா? அப்போ இதை விட இது பெருசு, இதை விட இது பெருசு, இதை விட இது பெருசு, இது சின்னது, அப்படி தான் அப்படி தான் வரும். சரிங்களா? எப்போயுமே இப்படி தான் கொடுப்பாங்க. அதாவது ஒரு நம்பர் பெருசு, ஒரு நம்பர் சின்னசு, ஒரு நம்பர் பெருசு. நீங்கள் எல்லா ட்ராவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் வரும், வேறு மாதிரி வரவே வராது. அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ஒன்று ஆடுனாங்கன்னா பி போர்டில் சிறுசாக பெருசாக அந்த கான்செப்ட் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. மூணாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஜீரோக்கு மூணு வருமா அப்படின்னா ஜீரோவுக்கு தான் மூணு வரணும், வேறு எதுக்கும் வராது. சரி, ஜீரோவுக்கு தான் மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி ஜீரோவுக்கு மூணு வருதா அப்படிங்கிறது பார்த்துக்கு. மூணாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த மெத்தேடு தான் எனக்கு ரொம்ப ஃபாலோ ஆகுது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஐநூற்றி முப் நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர். இதில் வந்து எனக்கு வரக்கூடிய அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் டைம் நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு இல்லை எட்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படி கணக்கு வரலாம், இல்லை ஐநூற்றி அறுபத்தி மூணு இந்த மாதிரி கணக்கு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. இந்த மாதிரி கூட உங்களுக்கு நிறைய டைம் வச்சுருக்காங்க, வச்சு ஆடிருக்காங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்கணும். என்னென்னா எட்டுக்கு நாலு, அதே மாதிரி ஜீரோவுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எட்டுக்கு நாலு ஜீரோவுக்கு மூணுங்கிறது எப்போயுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருக்கு. நிறைய வின்னிங் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும் அதே சேம் டைம் எட்டாம் நம்பருக்கு மூணா ஜீரோவுக்கு மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு எண்பது வரங்க வர்றப்ப நாலு மூணு ஒன்று ஒன்று ஒட்டுக்கு வந்திருக்கு. புரியுதுங்களா?
இந்த எண்பது அப்படிங்கிற நம்பர் வர்றப்ப எண்பது அப்படிங்கிற நம்பர் வரப்போ நாலு மூணு ஒட்டுக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி இது புரியுது மாதிரி சொல்லணும்னா ஜீரோக்கு மூணு எட்டுக்கு நாலு. சரிங்களா? அந்த மெத்தடு இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது கேஎல்லையும் நிறைய டைம் கொடுத்துருக்காங்க, டிஎல்லையும் நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா டிஎல் சார்ட் எடுத்து பாருங்கள். எண்பதுக்கு நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நிறையா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. இதெல்லாம் வராதனால தான் நம்ம கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். சரிங்களா? எண்பதுக்கு நாற்பத்தி மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஜீரோ கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மறுபடியும் இது ஜீரோ வரதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட எடுத்துங்க. ஜீரோக்கு மறுபடியும் மேட்ச் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க. சரிங்க? நம்ம அப்படி தான் வந்து ஆகணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு இது மாதிரி ஜீரோ மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறக்காக தான் கொடுக்குறோம். ஜீரோ மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ நம்ம இந்த கணக்கில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இதில் நமக்கு ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் அது என்ன நீங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க நாலு மூணு அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா? அதனால தான் இங்கே நாற்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். எண்பதுக்கு நாற்பத்தி மூணுங்கிற இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கிடச்சிது, இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்த்தாலும் எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வந்து அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு ரெண்டு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி பதினேழு இருபத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு எட்டு மணிக்கு அடித்த நம்பர். இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எட்டு மணிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பர் இதில் வந்து இதுலேயும் நமக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா என்னங்க மேட்ச் ஆக போகுது அப்படின்னு பார்த்தா ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் திரும்ப மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். எனக்கு ஏழுக்கு ஏழே திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். கட்டாயமாக ஏழாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எட்டு மணி ஷோங்கிறதுனால சொல்கிறீங்க. சரிங்க, எட்டு மணி ஷோங்கிறதுனால திரும்ப வந்து நமக்கு ஏழாம் நம்பர் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கும். அது இல்லைன்னா தான் உங்களுக்கு நாலாம் நம்பர். சரிங்களா? அது இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நாலாம் நம்பர் வரும். ஏழு அல்லது நாலு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை தெரியுது. அந்த மாதிரி வருதான்னு பார்த்தீங்கன்னா ஏழு அல்லது நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு சாரி எட்டு மணி ஷோவில் நமக்கு கிடைக்கணும். ஏழாம் நம்பர் வரணும், இல்லை நாலாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் வந்து நமக்கு பி போர்டு வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு அல்லது அஞ்சு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப அதாவது எழுபத்தி எழுபத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கொஞ்சம் கொடுக்குறோம். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. எட்டா எட்டாம் நம்பர் வந்தாக்கா மேக்ஸிமம் நாலாம் நம்பர் வந்து கிடச்சிரும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு நான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிரும். அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதில் வந்து நமக்கு இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா எனக்கு மூணு நம்பருமே இதில் ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்கலாம். ஏழு மூணு ரெண்டு அப்படிங்கிற நம்பரே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆல் போர்ட்லேயும் நம்ம தான் கொடுக்க போகிறோம். ஏழு மூணு ஏழு மூணு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இதில் பிசியில் வந்து நமக்கு பிசி உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா பிசியில் முப்பத்தி ஏழு ரெண்டு ஏசியில் வந்து எழுபத்தி ரெண்டு அப்படி நீங்கள் அடித்து போட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இருந்த எடுத்துக்கங்க. அதே மாதிரி இன்னொரு சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எடுத்துங்க. என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஏழுக்கு, அதாவது ஏழாம் நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏழுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ரெண்டுக்கு மூணு ஸ்ட்ராங்காகவும் ரெண்டுக்கு அஞ்சு ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இது என்னமோ எகு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் தெரியுது. ஏன்னா ஏழுக்கு நாலு, ஏழுக்கு ஏழு அந்த மெத்தடும், அதே மாதிரி ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ரெண்டு, எட்டுக்கு ரெண்டு, எட்டுக்கு ஆறு செமையாக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் அடிச்சா மட்டும் போதும், அருமையாக வரும், வராமல் போகவே போகாது. கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே ரொம்ப ரெண்டு ட்ராவுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.